பரந்த கிராமம், வானம் சாம்பல் நிறம், பின்புலத்தில் மழை துளிகள் சுருண்டு படுக்கிறான். ஆரம்பம். ஒரு காலத்தில் தெற்கே ஒரு பசுமை குளிர்ந்த கிராமம் இருந்தது. பெயர் கிரீவலம். அந்த கிராமத்தில் வசித்தனர் நால்வர் சிறுவர்கள்: அருண், பரூன், மதுஷா, சீனா. அவர்கள் அன்றாடம் பள்ளிக்குப் பிறகு வனப்பகுதிக்கு அருகே சென்று விளையாடுவார்கள். ஆனால் ஒரு நாள் அந்த காட்டில் ஒரு புதிதாக தோன்றிய மாளிகை அவர்களை கவர்ந்தது. முப்பரிமாணமாக மாறும், ஒளிவிட்டு கிழிக்கும் மாளிகை அது. அருண், இந்த மாளிகை நாளைக்கு வரை இல்லையே, இன்றைக்கு எப்படி வந்தது? அது உண்மைதான். இதிலேதாவது மாயாஜாலம் இருக்கலாம். அவர்கள் நால்வரும் கதவு திறக்க முயன்றனர். ஆனால் கதவு பேசத் தொடங்கியது. இந்த மாளிகை ஒரு சோதனை கூடம். உள்ளே வந்தால் உங்கள் பயம், நம்பிக்கை, நற்பண்பு அனைத்தும் சோதிக்கப்படும். முதல் சோதனை, பயத்தை எதிர்த்து. சீனா தனக்குள் இருட்டை பற்றிய பயம் கொண்டவள். இருளில் அவள் தனியாக மாளிகையின் பழங்கால நிழல் அறையில் போக நேர்ந்தது. அங்கே சத்தங்கள், மூச்செழுத்துகள், பாவிகள். ஆனால் அவள் தைரியமாக எழுந்தாள். நான் பயப்பட மாட்டேன். என் நண்பர்களுக்காக நான் போராடுவேன். உடனே அறை ஒளிர்ந்தது. முதல் சோதனை முடிந்தது. இரண்டாம் சோதனை, ஆசையை மீறுதல். மதுஷா ஒரு பெரிய வைர நகை அறையில் தனியாக இருந்தாள். அங்கே ஒவ்வொன்றும் மினுமினுக்கும் அழகான வைரங்கள். நான் எடுத்துக்கொண்டால் யாரும் பார்க்க மாட்டார்கள். அவள் பின் நின்றுவிட்டு சொன்னாள், இது எனது சோதனை, நான் கடந்து செல்கிறேன். தானாகவே அனைத்து வைரங்களும் இல்லாமாயின. அறை அமைதியாகிற்று. மூன்றாம் சோதனை, நட்பு சோதனை. பரூன் மற்றும் அருண் இருவரும் ஒரு பிரம்மாண்ட அறையில். ஆனால் அவர்கள் முன்னால் இருவர் கண்ணும் தெரியாமல் திரும்பி நின்றனர். வாய்ஸ் கூறியது, இந்த இருவரில் ஒருவர் மட்டுமே வெளியே செல்லலாம். மற்றவரை நீங்களே விலக்க வேண்டும். அருண் சொன்னான், நாங்கள் நால்வரும் ஒரே அணியாக வந்தோம். ஒருவர் இல்லாமல் யாரும் போக மாட்டோம். அந்த உரையாடல் மாளிகையையே அசைத்தது. நட்பு என்ற வெற்றிகரமான பதில் சோதனை வெற்றி பெற்றது. கடைசி மாயா விலகும் தருணம். மாளிகை ஒரு கனவாகி மறைந்தது. நால்வரும் பள்ளிக்கூட அருகே விழித்தனர். ஆனால் அவர்களது கையில் இருந்தது ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு சின்னங்கள்: தைரியம், நம்பிக்கை, மீறாத ஆசை, நட்பு. அதுவே அவர்கள் வாழ்க்கையின் சின்னமாக மார்பில் ஒளிர்ந்தது. கடைசி வசனம்: மாயாஜாலம் என்பது வெளியில் இல்லாமல் உங்களுக்குள்ளே இருக்கும். உங்களின் நல்ல தர்மம், உறுதி மற்றும் நட்பே அந்த மாயா. இந்த வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், லைக் போடுங்கள். நன்றி. தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள்.